வணக்கம். நேற்று வந்து பத்திரிகையாளரை சந்திக்கும் போது அண்ணன் சீமான் என்ன சொல்கிறாருன்னா, இந்த திராவிட கட்சிகள் வந்து திருக்குறளை கொண்டு போய் சேர்த்துருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் நீங்கள் பாட புத்தகங்களை படிக்கும்போது திருக்குறளை படித்தது இல்லையா? இல்லை நீங்கள் இதையெல்லாம் தெரியும். ஏன்னா நீங்கள் போய் அரசு நீங்களும் அரசு பள்ளியில் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்களா என்னமோ, எது மத்திய அரசு பள்ளிக்கூடத்துலேருந்து படிச்சிருப்பீங்களோ, வேறு மாநிலத்தில் போய் தமிழ்நாட்டில் படிச்சிருந்தீங்கன்னா திருக்குறள் இருந்திருக்குமே. ஆனால் கேட்குறாரு, இதை போய் சேர்த்தாங்களா அப்படின்ட்டு. இன்றைக்கி வள்ளுவனுக்கு வான உயர செலவு வச்சது யார்? ஐயா கலைஞர் அவர்கள் தான் வச்சாங்க. எத்தனையோ முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்தாலும் கூட இன்றைக்கி வள்ளுவனுக்கு, ஏன்னா எங்கே போனால் கன்னியாகுமரி போனாமாவே இன்றைக்கி வந்து எது ம மக்கள் மத்தியில் போகிறதுக்கு முன்னாடியே தெரிகிறது ஐயா வள்ளுவனோட சிலை தான். அது இன்றைக்கி எத்தனை நூற்றாண்டாலும் நிலைச்சி நிற்கும். அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தது யார்? அதுக்கு முன்னாடி எத்தனை முதலமைச்சர் இருந்திருக்காள், ஏன் செய்யலை? அது செய்யலைனாலும் ஐயா கலைஞர் செஞ்சார்ல. நீங்கள் போய் எத்தனை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் என்ன சேர்த்துருக்கீங்க? நீங்கள் எத்தனை பத்து பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்றீங்களா கட்சி ஆரம்பிச்சு. ஏன் அதிகாரத்தில் வந்தால் செய்ய முடியுமா? நான் என்னோட அந்த பதினஞ்சு வருஷம் அரசியல் வாழ்க்கையில் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் பிள்ளைகளுக்கு மேலே புத்தகத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி உள்ள திருமணம், காது குத்து, எங்கே போனாலும் சரி நான் திருக்குறள் புத்தகம் கொடுப்பேன். அது உங்களுக்கு நல்லா தெரியும். அது நான் நாம் தமிழர் இருக்கும்போதும் சரி, தனியாக இயக்கம் வச்சுருக்கும் போதும் சரி, கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பிள்ளைகளுக்கு மேலே பள்ளி பள்ளி பள்ளிக்கூடத்தில் மாத்திரம் புத்தகம் கொடுத்துருக்கேன். பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளியில், நம்ம சிவகங்கையில் இருக்க அனை அனைத்து அரசு பள்ளிகள்லையும், இங்கே எங்கிட்டு இருந்தால் அங்கிட்டு இடையமேலூர், இங்கே ஒக்கூர், கீழப்பங்குடி, மதகுப்பட்டி, இங்கிட்டு வாணியங்குடி, சாமியார்பட்டி, இங்கே ப அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கிற செட்டியார் ஸ்கூலு, ஆர்சி ஸ்கூலு, விவேகானந்தர் பள்ளிக்கூடம், ராஜா ஸ்கூலு, கே கேஆர் ஸ்கூலு, காஞ்சரகால, எல்லா எல்லா பள்ளிக்கூடமும், இது எண்ணற்ற பள்ளிக்கூடம் சொல்லலாம். என்னால் செய்ய முடிகிறத ஏன் உங்களால் செய்ய முடியாதா? நான் கட்சியில் இருக்கும்போதும் செஞ்சுருக்கேன், கட்சியை விட்டு இயக்கமாக இருக்கும்போதும் செஞ்சுருக்கேன். நான் இயக்கமாக ஆரம்பிக்கும் போது கொடி கூட அல்லுவனை வள்ளுவனோட பதிச்ச அவரோட உருவம் வச்ச கொடி தான் வச்சேன். ஏன்னா தமிழன்ற அடையாளமே ஐயா திருவள்ளுவர் தான். அது இன்றைக்கி ஆதி தமிழ் மூத்த மொழின்னு சொல்கிறோம்ல, எத்தனையோ மொழிகள் பிரிஞ்சு போயிருந்தாலும் கூட நமக்கு இன்னைக்கு எழுத்துப்பூர்வமாக இருக்கிறது வந்து ஐயா வள்ளுவன் எழுதின திருக்குறள் தான். அது நீங்கள் எத்தனை எத்தனை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்த்துருப்பீங்க? எனக்கு நான் செஞ்சு இல்லை, நான் எந்த எம்எல்ஏ எம்பியாக இருந்தேன்னா வார்டு கவுன்சில் ஏதாவது ஒன்று இருந்திருக்கேன். என் சொந்த காசுல செலவழிச்சிருக்கேன். சொந்த காசில் புத்தகத்தை வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும்னு எதுக்கு நினைக்கிறேன். இன்றைக்கி திருமணத்துக்கு போனாலும் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, இதை கொடுக்குறதெல்லாம் எல்லோரும் படிக்கிறாங்களா, எதுக்கு இதெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. நான் நூறு பேர்த்துக்கு கொடுக்குறேன்னா அதில் பத்து பேராக படிப்பான்றது என்னோடய கருத்து. அந்த பத்து வீட்டில் இருக்க பிள்ளைகள் கண்டிப்பாக படிக்குங்க. அவங்க படிக்கலாம், அவங்க பிள்ளைய படிக்குங்க. புத்தகத்தை யாரும் தூக்கி போட்டுற மாட்டாங்க. அது புத்தகமே ஓலைச்சுவடி மாதிரி தான் உள்ள புத்தகம் தான். இது மாதிரி புத்தகங்கள் வந்து யாரும் தூக்கி போடுறதுக்கு மனசு வராது. கண்டிப்பாக வீட்டுகளில் வச்சுருப்பா. என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருக்கா, இந்த புத்தகம் எங்கே வாங்குறீங்க அப்படின்ட்டு. எங்கள் பிள்ளை ரெண்டு பிள்ளைகளுக்கு ஒரு புத்தகம் கொடுத்துருக்கீங்க, இன்னொரு பிள்ளைக்கு அதே மாதிரி புத்தகம் கேட்குது அப்படின்ட்டு என்கிட்ட நிறையா பேர் சொல்லியிருக்கேன். ஒரு மணி தொடர்பு தொடர்புன்னு நான் சொல்லியிருக்கேன், இங்கே இந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்படின்ற போது படிக்கலைங்க. இப்போ இன்றைக்கி கிட்டத்தட்ட நான் இருபதாயிரம் பிள்ளை இருக்குன்ற போது எத்தனை ஒரு ரெண்டாயிரம் பேராக படிச்சிருப்பாங்கல்ல.
பத்தில் ஒரு ஆள் படித்தாலும் கூட இருபதாயிரம் பிள்ளைகளுக்கு ரெண்டாயிரம், இப்போ ரெண்டாயிரம் பேர்த்திட்ட நான் படிக்க வச்சுருக்கேன். நீங்கள் எத்தனாயிரம் பேர் படிக்க வச்சுருக்கீங்க? நான் கட்சியில் இருக்கும் போதே அரசு பள்ளிக்கூடத்தில் தான் படிக்க வைப்பேன்னே. இன்றைக்கி மயனை கொண்டு போய் பாலச்சந்திரன் அரசு பள்ளிக்கூடத்தில் தான் நீ மூணாவது மூணாம் ஆண்டு படிக்கிறான். நான் கட்சியில் இருக்கும்போது சொன்னேன் ஜாதியை சொல்லி சேர்க்க மாட்டேன். இன்றைக்கி சாதி ம சாதி இல்லாமல் தான் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நீங்கள் எடுத்து காமிங்க பார்ப்போம். உங்கள் மயனை இன்றைக்கி சாதி இல்லாமல் நீங்கள் போட்டிருக்கலான்னு தெரியல, போட்டிருந்தால் சந்தோஷம் மகிழ்ச்சி. ஆனால் நீங்கள் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சுருக்கீங்களா? கேட்டால் அரசு பள்ளிக்கூடமே இங்கே இல்லை, ஏங்கலைன்றிய. இதெல்லாம் ஏனாண்டு ஏதாவது சொல்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லணுன்றது சொல்லாதீங்க. உங்களுக்கு தேவை நிதி வருது, நிதி வசூல் நிறையா வர்றதுனால அது நீங்கள் சொல்லுவீங்க இல்லை, மொதல் தடுப்பூசி யாரையும் போடக்கூடாதுன்னீங்க. அப்புறம் தம்பிகள் வந்து அதில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் தடுப்பூசி போடுற மாதிரி போச்சுன்னு. அப்போ போடாமல் செத்தவங்க செத்துருந்தா, சில பிள்ளைகள் செத்துருந்தா தடுப்பூசி ஏன் போடக்கூடாதுன்றிய? சும்மா எதாக இருந்தால் அவருக்கு வரும்போது எதாக இருந்தாலும் மாற்றிக்கிறது. இப்போ அரசு பள்ளிக்கூடத்தை படிக்க வைக்கிறேன். இன்றைக்கி நான் கட்சியில் இல்லைனாலும் நான் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறேன். உங்கள் கட்சியில் இருக்கும்போது சேர்க்கலை, கட்சியை விட்டு விலகி நாலு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. என் மகன் மூணாவது தானே படிக்கிறான், ஏன் என்னோட தனியார் பள்ளிக்கூடத்தில் என்னால் படிக்க வைக்க முடியாதா? அரசு இன்றைக்கி எல்லாமே செய்து அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் நல்ல நிலைமைக்கு வர முடியுன்ற சூழ்நிலையை உருவாக்கணுன்றதான் என்னோட எண்ணம். நான் இன்னொரு பிள்ளையை போய் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கணும், என் பிள்ளையை தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சேன்னா அது எதுக்கு நான் சொல்கிறதுக்கு தகுதி இழந்துருவேன். ஒருத்தனை குடிக்கக்கூடாதுன்னா நான் முத குடிக்கக்கூடாது, ஒருத்தனை சாதி பார்க்கக்கூடாதுன்னா முத நான் பார்க்கக்கூடாது. இது அடித்தா தெரிஞ்சிடும், காலப்போக்கில் என்றைக்கு இருந்தாலும் தெரிஞ்சிடும். நீங்கள் சொல்கிறியா, நீங்கள் திருக்குறள் என்ன செஞ்சாங்க, நீங்கள் சொ அவர் கேட்குறிய திருக்குறள் நீங்கள் ஒரு பத்து குறள் சொல்லு அப்படின்றீங்க. நீங்கள் சொல்ல வேண்டியதானே பத்து குறள். அவன் திருப்பி கேட்குறான்ல, அந்த ஊடகம் யார் கேட்குறாப்புல இல்லை, நல்ல யார் கூட. அது நீங்கள் எந்த ஊடகம், ஏன் நீங்கள் எழுதி குடிச்சு இந்த ஊடகம் தான் வரணும்னு சொல்லிடுங்க. அப்போ அப்போ அந்தந்த ஊடகம்லாம் வராதிங்க, வந்துட்டு இதை தான் கேள்வி கேளுங்க. இன்றைக்கி அண்ணாமலை சொல்கிறாருல, அண்ணாமலைக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? யாரை கேட்டாலும் எந்த பத்திரிக்கை என்ன பத்திரிக்கைன்னு நீங்கள் போய் கொடுப்பீங்க. அப்போ முன்னாடி சொல்ல வேண்டியதானே அது. பத்து குறள் சொல்லணும்னா திருப்பி கேட்டாப்புல நீங்கள் பத்து குறள் சொல்லுங்கன்ட்டு. நாளைக்கு மனப்பாடம் சொல் பண்ணி சொல்லுவீங்க, உனக்கு மனப்பாடம் பண்ணுற புத்தி இருக்க, எனக்கு அந்த இதெல்லாம் இருக்குது, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ புத்தகத்தில் படிச்சுட்டு வந்து ஐயா நம்மாழ்வார் சொன்னதை ஃபுல்லாக நீங்கள் மேடையில் சொல்லும் போது நம்மாழ்வார் சொல்லியிருக்கான்னு குறிப்பிட மாட்டீங்க. விவசாயத்தை பற்றி நீங்களே சொல்கிற மாதிரி சொல்லுவீங்க. நாங்களாம் காந்துக்கிட்டு ஓ அண்ணனே எவ்வளவு யோசிக்கிறாரடா அப்படின்னுட்டு. அது புத்தகங்களா நம்மாழ்வார் புத்தகம் படிக்கும் போது பார்த்தா இதை விட தெளிவாக சொல்லியிருக்காரு அவர். தமிழை பற்றி பேசும்போது இன்றைக்கி அண்ணாதுரை ஐயா அன்னைக்கே பேசியிருக்கார், ஐயா கலைஞர் அன்னைக்கே பேசியிருக்கார். இன்றைக்கி நீங்கள் வந்து பேசும்போது நாங்கள் அவங்க பேசுனதெல்லாம் சின்ன பிள்ளை கேட்கல இல்லைன்னாலும் எங்களுக்கு தெரியலை. இந்த வாழை இளைய தலைமுறை எனக்கே நாற்பது வயசு ஆச்சு, எனக்கே தெரியலன்ற போது இன்றைக்கி இருபது இருபத்தஞ்சி வயசுகளுக்கு என்ன தெரியும்? என்ன செய்ய நீங்கள் முதல் செய்யுங்கண்ணா. நீங்கள் கொண்டு எல்லா பள்ளிக்கூடத்துலையும் இது நான் செஞ்சிருக்கல இருபதாயிரம் புத்தகம் கொடுத்துருக்கேன் இல்லை, உங்கள் மாவட்ட செயலாளர் நாம் தமிழரில் இருக்கிற இதுவரை எத்தனை ஏதாவது சொல்லுங்கள், ஒரு ஆயிரம் பிள்ளைகளுக்கு புத்த திருக்குறள் புத்தகம் கொடுத்துருக்காங்க ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளர் சொல்ல சொல்லுங்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டிலே அதிக ஓட்டு எப்படி சிவகங்கை மாவட்டத்தில் வாங்கினீங்க? சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் எப்படி முப்பதாயிரம் ஓட்டு வாங்கினீங்க? ஏன் நீங்கள் மற்ற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முப்பதாயிரம் ஓட்டு வாங்க வேண்டியதானே? ஏன் போட்ட விதை இருபதாயிரம் பிள்ளைகளுக்கு மேலே கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அதில் கட்சி பேர் என்னோடய பேரும் அதில் இருக்கும், என்னோடய அலைபேசி எண்ணும் இருக்கும். ஏன்னா இயக்கமாக ஆரம்பிச்சிட்டேன், எத்தனையோ கொடியை எதை எதாவது பயன்படுத்தியிருக்கலாம்ல. நான் எதுக்கு இந்த ஐயா திருவள்ளுவர் இதை எதுக்கு வச்சேன்?
என்னோடய கொடியே இயக்கத்தை தமிழக இளைஞர் எழுச்சி இயக்கம் ஒரு இயக்கம் வச்சுருந்தேன், அது உங்களுக்கு தெரியும். அந்த இயக்கத்தோட கொடி வந்து திருவள்ளுவர் கொடி தான். இது கார் காரோட மயிலந்தோட கொடி. அப்படின்ற போது நான் எனக்கு என் வயசுக்கு நான் யோசிக்கும் போது, நீ கொடியில் புலி கொடி வச்சிருக்கிய, அது பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். அந்த கடை பிடிக்கணும்லண்ணா. ஏன் திருவள்ளுவர் வேறு மற்ற சார்பு நீ இதில் எதுலையா கொண்டு போய் வச்சிருக்கலாம்ல. நீங்கள் தமிழ் சார்ந்து ஒன்று வச்சு திருக்குறள் திருவள்ளுவரையும் பயன்படுத்திருக்க வேண்டியதானே. யோசிங்க யோசிங்க. முதல் நம்ம ஒருத்தர் சொல்கிறோம்னா நம்ம சரியாக இருக்கான்னு பாருங்கள். அதை விட்டுட்டு திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிச்சு உங்களுக்கு? நீங்கள் இப்போ ஒன்று ஒன்று செய்கிற மாதிரி பார்க்கும் உங்களால் தாங்கிக்கிற முடியலை. எதையாவது குதிர்க்கமாக கேட்கணும். ஏன்னா கட்சி விளக்கு அப்போ தான் இந்த நிதி ஏதாவது வசூல் பண்ண முடியும்ல. சொல்கிறீல்ல, நான் வேணும்னா உங்களுக்கு வள்ளுவனுக்கு செலவு வச்ச மாதிரி உங்களுக்கு கையில் ஒரு திருவோடை வச்சு திரள் நிதி வசூல் பண்ணுறவர்னு சொல்லி அண்ணன் சீமானவர்கள் வச்சு ஏன்னா பிச்சை எடுக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு வைக்கலாம் ஒரு சிலையை. தம்பிகிட்ட சொல்லுங்கள், தம்பியெல்லாம் கையேந்திர மாதிரி எனக்கு ஒரு சிலை வேணும். ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு நீங்கள் ஆரம்பத்தில் காசு கேட்டியே நிதி இல்லைன்னு சொன்னீங்க சரி, ஆனால் இன்றைக்கி முட்டா பயிர் நீங்கள் மூணு லட்ச ரூபாய்க்கு வாடகைக்கு இருந்துக்கிட்டு உங்கள் நிதி இல்லைன்னு நம்புறாங்க பாருங்க. அவன் வீடு எனக்கு தெரிஞ்சவன் பத்து லட்ச ரூபா வீடு கட்டுறதுக்கு வச்சுருந்தவன் அண்ணனுக்கு வீடு இல்லைன்னு அதில் அஞ்சு லட்ச ரூபாய் அனுப்புனேன். அண்ணே நீங்கள் முத என்னை மாதிரி அனுப்புறேன், முக்கியமான ஆள்கிட்ட வாங்கி கட்டுங்கண்ணே அப்படின்ட்டு. அப்போ நினச்சி பாருங்கள், இது மாதிரி எத்தனை பேர் அனுப்பியிருப்பேன் அவங்ககிட்ட, எத்தனாயிரம் பேர். அதனால தான் இன்றைக்கி நீங்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்றீங்க. உங்களுக்கு ஏது உங்களுக்கு இப்போ பத்திரிக்கையாளர் கேட்குறீங்களா, நீங்களாம் நீங்களாம் பொழப்புக்கு வந்து காசுக்கு வந்து நீங்கள் என்னத்துக்குன்னா நீங்கள் என்னத்துக்குன்னா நீங்கள் காமராசரை பற்றி பேசுகிற உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? காமராசர் முன்னாடி வண்டி பின்னாடி வண்டி போச்சோன்னா வண்டி நிப்பாட்டுறா, எதுக்கு இத்தனை இது நான் பாகிஸ்தானில் போகிறேன்னு சொல்லி நீங்கள் சொன்னார்னு சொன்னீங்கல்ல, காமராசர் பற்றி பேசியிருக்கீங்கல்ல. நீங்கள் பின்னாடி போகும்போது உங்கள் கூட எதுக்கு பத்து வண்டி போகுது? மற்ற கட்சியை விடுங்க, நீங்கள் அதை பேசுறீங்கல்ல, கடைப்பிடிங்க. நாங்கள் வந்து நம்ம தம்பியெல்லாம் பாதுகாப்பு கருதி இப்போ போகணும் இப்படி பண்ணணும்னா அப்போ நீங்கள் என்ன பாகிஸ்தானில் போறியா? சும்மா எதையாச்சும் சொல்லணும்னு சொல்லாதீங்க. நீங்கள் முதல் கடைப்பிடிங்க. கஞ்சி வெங்காயத்தை கடிச்சு கொடுக்க சாப்பிடவே முடியாது. எங்கேயாவது நீங்கள் மட்டன் சுக்கா இறால் நாட்டுக்கோழி இல்லாமல் நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்துகிற இடத்துக்குல்ல அந்த மாவட்டத்தில் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கேயாவது சும்மா அந்த லூசு பயலுக்கு நம்பிக்கிட்டு அவங்க உழைக்க போன இடத்துல பிள்ளை குட்டிகளுக்கு அனுப்பாமல் உங்களுக்கு காசுகளை அனுப்பி நீங்கள் நல்லா சொகுசாக உட்காந்துக்கிட்டு உங்கள் பிள்ளைகளை அவன் பா என் பிள்ளைய போய் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்குங்க, இல்லை தனியார் பள்ளிக்கூடத்தில் தாலியை விற்று செயினை விற்று எங்கடா படிக்க வைப்பாங்க. ஆனால் நீங்கள் திரள் நிதின்னு வாங்கி உங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளிக்கூடத்தில் சொகுசு அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னாவே முப்பது லட்ச ரூபா கொடுக்கணுமா டொனேஷன், முன் முன் முன்தொகைன்ற மாதிரி அன்பளிப்பு கொடுக்குற மாதிரி. ஆனால் நீங்கள் ஏங்க நீங்கள் சொல்லுங்கள், என் கட்சியில் இருக்கேன் எல்லாம் அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னு சொல்லு. நீ முதல் நீங்கள் முதல் கடைப்பிடிக்கல, எப்படி கடைப்பிடிப்பான்? இன்றைக்கி நான் கடைப்பிடிச்சேன், அந்த கட்சியில் தானே இருந்தேன், நான் மேடையில் பேசியிருக்கேன்ல, பேசுனேன். இன்றைக்கி கடைப்பிடிக்கணும்னு அந்த கட்சியில் இல்லைனாலும் பயணிக்கிறேன்ல. இன்றைக்கும் தலைவர் நெஞ்சில் தலைவர் படத்தை தானே வச்சுருக்கேன், நான் மாறலைல்ல, கட்சி தானே மாறி இருக்கேன். ஏன் நீங்கள் ஏன் மாறினேன்? மாறுறதுக்கு தள்ளப்படுறேன். நீங்கள் சரியாக இருந்தால் நான் எதுக்கு மாற போகிறேன்? கட்சி நீங்கள் சரியாக இருந்தால் நான் எதுக்கு மாற போகிறேன்?
திமுக அதிமுகவுக்கு மாற்றம் தான் நாம் தமிழர் வச்சிய. இன்றைக்கி எடப்பாடி மாத்திரம் எப்படி இன்றைக்கி சொல்கிறீங்க, தமிழ்நாட்டிலே சிறந்த தலைவர் ஐயா எடப்பாடின்றிய. இன்றைக்கி அண்ணாமலை பேசணுன்னு பொங்குது உங்களுக்கு. ஏன் எடப்பாடிட்டு வாங்கின காசா? அந்த இரநூறு கோடி பேசி நூற்றம்பது கோடி கைமாறிச்சுன்னாங்களே, அந்த நூற்றம்பது கோடி பேச வைக்கிது. இவங்க லூசு பயில உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதான், அண்ணன் பேசுகிறாரு அப்படின்ட்டு. ஏன் நீங்கள் இன்றைக்கி வழி இல்லை, விஜய் கட்சி ஆரம்பித்தோடனே அவங்ககிட்ட இளைஞர் இளவட்ட பிள்ளை இதில் பாதி போயிடும் அப்படின்னு இழுத்து இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. அவர் வர மாட்டாப்புல, உங்கள் கூட எப்படி வருவாப்புல? உங்கள் கூட யாருமே பயணிக்க முடியாது. அதனால இப்போ எப்படியாவது ஒரு ஒருத்தர் கூட்டணிக்கு போயிடுவோம் அப்படின்றதுனால இந்த கூட்டணிக்கு போனால், ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நான் யாருக்கு தனிச்சு நிற்பேன் தனிச்சு நிற்பேன்னு சொல்லி வளர்த்துட்டியே, அதனால நீ இவன் கூட்டணி போனால் இவனை நம்ம கூட இருக்க மாட்டேன், அதுக்கு முன்னாடி நம்மளை போயிடுவோம், நம்ம ஓட்டு அதுதான் அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறிய. ஆனால் நாம் தமிழர் கட்சி இன்றைக்கி சொல்கிறேன், எடப்பாடி அவர்களே ஐயா அண்ணாமலை நீங்கள் சேர்த்தாலும் சரி, எடப்பாடி சரி, விஜய் சேர்த்தாலும் சரி, ஒரு எட்டு சதவீத ஓட்டுனா ஒரு சதவீத ஓட்டு கூட அந்த கட்சிக்கு உங்களுக்கு மாறாது. ஏன்னா சிறுசுலேருந்தே விதைச்சது எப்படி, மாற்று கட்சிக்கு எல்லா கட்சிக்கும் மாற்றானது, திராவிட கட்சிகள் மாற்றானது, நம்ம தனிச்சு நம்ம தனிச்சு நின்றால் தான் நம்ம நட நம்ம நம்ம நினைக்கிறத செய்ய முடியும் அப்படின்ட்டு கருவிலேருந்து உருவாக்கின மாதிரி எல்லாத்தையும் உருவாக்கிட்டாங்க. இந்த கூட்டணி வச்சுன்னா எட்டு சதவீத ஓட்டு வர வேணாம், அங்கிட்டு ஒரு சதவீத ஓட்டு கூட அங்கிட்டு மாறாது. இப்போ பத்தாயிரம் ஓட்டுனா ஆயிரம் ஓட்டு கூட அந்த கூட்டணி வைக்கிற கட்சிக்கு மாறாது. வெறும்னா அவங்க கட்சிக்கு ஓட்டுனா அவருக்கு விழுகும். அதனால வேறு வழி இல்லாமல் இப்போ போகணும்னு நினைக்கிறாரு. என்னை கேட்டால் கூட்டணி அப்படி இப்படி பேசுவார். எவனு இதெல்லாம் எதுக்குற முறை இவருக்கு இதை தனியாக வசூல் பண்ணணும்னா ஒரு இடைத்தேர்தல் வரணும்னா கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணிடுறாரு. அதில் ஒரு கோடி கூட அவர் செலவழிக்க மாட்டார். இதெல்லாம் எப்படி மாற்று கட்சிக்கு பேச நீங்கள் அடுத்து அசால்ட்டாக பேசி போயிடுவீங்க. உங்கள் கூட இருந்ததுனால எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஒரு மண்டபத்தில் பிடிச்சி ஆயிரம் பேர் படுத்திருக்கோம்னா நீ ஒரு சின்ன அறையில் எடுத்து தங்குங்க. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்குல அறை இருக்குல்ல, மூவாயிரம் ரூபாய்க்குல அறை இருக்குல்ல, ஏன் பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு இருக்கிற அறையில் தங்குவாரா? சாப்பிடும் போது நீங்கள் நல்லா வேணும்னா நான் எதாக இருந்தாலும் சாப்பிட எதாவது போடுங்கடா, உங்கள் வீட்டில் சமைச்சிருக்கிறத கொண்டு வாங்கடா சாப்பிட்டு இருக்குன்னு அப்படி செய்யுங்க. இன்றைக்கி வந்து அண்ணாமலை நடக்கிறாருல, நீங்கள் எத்தனை தொகுதியில் நடந்திருப்பீங்க? நீங்கள் நடக்க மாட்டீங்க. ஏன்னா நடந்தால் உங்களுக்கு வேர்த்து அவங்களுக்கு ஒத்துக்கிறாரு. இன்றைக்கி அரணையூரில் உங்கள் மயன் உள்ளே கொஞ்ச நேரம் அழுக ஆரம்பிச்சுன்னா இப்போ போயிருக்க மயிலுந்தில் உள்ள காரை இது பண்ணி ஏசியை போட்டு உள்ள காரை வை. ஏன்னா ஏசி சொகுசு வாழ்க்கையிலே வாழ்ந்தவர் நீங்கள். இப்போ வாழ ஆரம்பிச்சிட்டீங்க, உங்களால் ஒத்துக்க இருக்க முடியல. நடந்தால் வேர்க்கும், கொஞ்ச நேரம் கூட உங்களை ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. கூட்டம் முடிகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே காரை ஸ்டார்ட் பண்ணி ஏசியை போட்டு விட்ருவாங்க. கும்முன்னு போய் ஒரு மறைச்சி என்னமோ பாக்கி தான் போகிற மாதிரி அப்படியே கவர் பண்ணி கூட்டம் கொண்டு போய் உள்ளே ஏற்றி விட்ருவாங்க. காருக்குள்ளேயே உட்காந்து ஊற்றி கொடுக்குற ஆளுகள் இருக்குது. நீங்களாம் ஒழுக்கத்தை பற்றி பேசுனா மொதல் நீங்கள் சரியாக இருங்கண்ணா. நீங்கள் சரியாக இருந்தால் தான் பேசுகிறதுக்கு முதல் தகுதி இருக்கும். உங்கள் பிள்ளைய அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைங்க, சாதி மதிப்பை போடுங்க, திருக்குறளை சொல்லி சொல்லிக் கொடுங்க. இப்போ உங்கள் கொழு கொழுந்தியா மயனை வளர்க்குறீங்கல்ல, அந்த பையன் பெரிய பையன் அத்தனை இருக்கேன், இவன் கூட சின்ன பையன், அவனை சொல்லிக் கொடுத்து ஒரு காணொலி எடுத்து போட சொல்லுங்கள். பத்து குறள் நூறு குறள் எடுத்து பாடுறா அசிமான மயன் அவரோட மயன் பேசுகிறான் அப்படின்ட்டு. அதை வச்சு நீங்கள் இதுவரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ட்ரிப்பு சொல்லி இல்லை குடும்ப அரசியல்னு சொன்னோன்னே என் மயனுக்கு மொதல் ஆள் நிப்பாட்டுன்னு சொல்லி இப்போயே நீங்கள் துண்டை போட்டு வச்சுட்டிய. அது இயற்கை. இப்போ நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்கன்னா உங்கள் மயனை கொண்டு போய் வேறு கட்சியில் சேர்க்க முடியாது.
அது வந்து குடும்பமாக இருந்து கொள்ளையடிக்காதீங்க. குடும்பமாக இருந்து நல்லது செய்யலாம். குடும்பமாக இருந்து நிதி வசூல் பண்ணக்கூடாது. இன்றைக்கி என்னென்ன செய்யலை, இன்றைக்கி இன்றைக்கி செய்கிறத உங்களால் தாங்கிற முடியல. எல்லாமே இவங்களே செய்கிறாங்களே. இன்றைக்கி இவங்கெல்லாம் செய்ய நம்ம எதை வந்து பேசுகிறது? பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் எதையாவது பேசணும் பேசணும்ன்றது பேசாதீங்க. உங்களை பேசவே கூடாதுன்னு நினைக்கிறது. நீங்கள் ஊடகங்களை சந்தித்து எதையாவது ஒன்று சொல்லும் போது அதை பேசுகிறதுக்கு எங்கள் கூட இருந்து பார்த்ததுனால எங்களால் அதை அமைதியாக இருக்க முடியலை. சொல்லுற சொல்கிறதுக்கு தள்ளப்படுறோம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து என்னென்ன முதல் நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்களான்னு கடைப்பிடிச்சிட்டு பேசுங்க. ஏன்னா உங்களுக்கு எதிர்வாதம் வரணுன்றது உங்களுக்கு அடுத்தெல்லாம் பேச தேவையில்லை. நான் பேசுவேன், உங்களுக்கு தெரியும், கூடயே இருந்திருக்கேன் பத்து வருஷமாக கூட இருந்து நீங்கள் என்ன செஞ்சது கொண்டது எங்களுக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சதுனால சொல்கிறேன் உங்களை பற்றி. சரி, இதை கடந்து போகணும்னு போய்கிட்டு இருக்கோம். இன்னும் எங்களை பேச வைக்காதீங்க. இன்னும் பேசினீங்கன்னா நீங்கள் அசிங்கப்பட்டு போயிடுவீங்க.